வணக்கம், ஆயுபோவான், அஸ்ஸலாமு அலைக்கும். கண்டி பல்லேகல மைதானத்தில் இருந்து நேரடியாக உங்களோடு இணைந்திருக்கின்றேன். இலங்கை மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதியுமான டி டுவெண்டி போட்டியும் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. வழமை போன்று இந்த போட்டியிலும் இலங்கை அணி இலகுவாக வெற்றி பெற இருந்த வாய்ப்பை நழுவவிட்டு படுதோல்வி அடைந்திருக்கின்றது. ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றார்கள். கடுமையான கோபத்தோடு மைதானத்தை விட்டு வெளியேறக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாங்கள் பார்த்தோம். என்னோடு திருவேரகன் முருகதாசன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் முருகன்.
வணக்கம் ரஹ்மான். இன்றைய நாளிலும் இலங்கை நீங்கள் சொல்லியிருந்தீர்கள் இலகுவானது ஒரு வெற்றி கை நழுவில் பாலில் விழுந்த மாதிரி தான் போனது. குறிப்பாக அந்த இரண்டு ஓவர்களில் ஒன்பது ஓட்டம் எந்த ஒரு அணியினாலும் பெற முடியும். அதாவது இலங்கை அணி கடைநிலை விக்கெட்டுகள் மோசமான முறையில் வீழ்த்தப்பட்டது. மத்திய வரிசையை தான் நாங்கள் குறை சொல்ல வேண்டும் இன்றைய தோல்வி.
முதலில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி பந்து வீச தீர்மானித்தது, அந்த முடிவு சரியா?
குறிப்பாக சரியான முடிவு என்னன்னு சொன்னால் இன்றைய நாளில் புதிய ஒரு ஆடுகளம் வழங்கப்பட்டது, மூடப்பட்ட ஆடுகளமாக இருந்தது. இதை அனைத்தும் பயன்படுத்தலாம், சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்ற காரணத்தினால் எடுத்தார்கள். எடுத்த முடிவு சரியாக இருந்தது. ஆனால் இலங்கையின் மத்திய வரிசை தான் கோட்டை விட்டது இன்றும்.
சமோத் விஜயசிங் அல்லது விக்ரமசிங்க இன்றைய நாளிலே அறிமுக போட்டியிலே விளையாடி இருந்தார். அற்புதமாக விளையாடினார்.
குறிப்பாக அவருடைய பந்து வீச்சு மிகவும் சிறப்பாக இருந்தது. துடுப்பாட்டத்திலும் கவனிக்க வேண்டும், இரண்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வீரர். நாங்கள் நினைத்திருந்தோம், கதைத்திருந்தோம் உங்களோடு கூட, குறிப்பாக சூப்பர் ஓவரில் அவர் துடுப்படுத்தாட வருவார் என்று சொல்லி. ஆனால் அதுவும் எதிர்பாராத விதமாக நடைபெறவில்லை. ஆனால் அவருடைய பந்து வீச்சு சிறப்பாக இருந்தது. பலமிக்க உலக சாம்பியன் இந்தியாவுக்கு எதிராக முதல் ஓவரை லாபகரமாக வீசியிருந்தார். அவருடைய இரண்டாவது ஓவரிலேயே முதல் விக்கெட் இன்றைய நாளில் கிடைக்கப்பெற்றது.
சரி, முதலில் துடுப்பெடுத்தாடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்று முப்பத்தி ஏழு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டது. சுப்மன் கில் ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸை விளையாடியது போன்றுதான் விளையாடி இருந்தார். இந்திய அணியின் துடுப்பாட்டத்தை பற்றி சொல்லுங்கள்.
குறிப்பாக டெஸ்ட் இன்னிங்ஸ் என்று நாங்கள் சொல்கின்றோம். இந்த ஆடுகளத்தின் தன்மையை உணர்ந்து அவர் விளையாடி இருக்கின்றார். அவர் வேறு தேவையில்லாத சொட்ஸுக்கு போயிருந்து அவுட் ஆயிருப்பார். இந்த பிக்சரை கண்டிஷனை சரியான முறையில் அவர் உணர்ந்துதான் சிங்கிள்ஸை ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி, ஏன்னா மெட்டசைட் எல்லா விக்கெட்டும் போயிட்டு இருக்க சுப்மன் கில் மாத்திரமே ஒரு துருப்பாக நின்றிருந்தார். அதுதான் இந்த போட்டியில் வெற்றிக்கான பிரதான காரணம்.
சரி, பந்து வீச்சை பொறுத்தவரையிலே வனிந்து ஹசரங்க இரண்டு விக்கெட்டுகள், மகேஷ் தீக்ஷன மூன்று விக்கெட்டுகள், சமோத் ஒரு விக்கெட்டினை கைப்பற்றிக் கொண்டு பந்து வீச்சை பொறுத்தவரையிலே இலங்கை அணியின் பந்து வீச்சு இன்றைய நாளிலே அபாரமாக இருந்தது. பதிலாட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒரு கட்டத்திலே நூற்று பத்து ஓட்டங்களை பெற்றிருந்தது, ஒரே ஒரு விக்கெட்டினை மாத்திரம் இழந்து. பிரஸ் பாக்ஸில் வைத்து நான் உங்களுக்கு சொன்னேன், இவர்களை இன்னும் நம்ப முடியாது என்று. நீங்கள் என்னை திட்டினீர்கள். சொல்லுங்கள் இப்போது.
குறிப்பாக போட்டியை பொறுத்தவரையில் நூற்றி பத்து ஓட்டங்கள் ஒரு விக்கெட் மாத்திரம் இழக்கப்பட்டது. ஒரு பந்துக்கு ஒரு ஓட்டம் என்ற ரீதியில் சென்றாலே இலங்கை அணி போட்டியில் வெற்றி பெற்றிருக்க முடியும். மத்திய வரிசையின் துடுப்பாட்டம் மோசமாக இருந்தது. ஒரே ஒரு விக்கெட் மாத்திரமே இழக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் களத்தில் இருந்தவர்கள் குசல் மெண்டிஸ், குசல் ஜனித் பெரேரா, அதனைத் தொடர்ந்து கமிந்து மெண்டிஸ், சரித் அசலங்க, அதே நேரத்தில் வனிந்து அசலங்க, மகேஷ் தீக்ஷன் சொல்லி பலம் பொருந்தியவர்கள் தான் இருந்தார்கள்.
வனிந்து ஹசரங்க.
ஆனால் அவர்களுடைய தேவையில்லாத ஆற்ற பிரயோகம் இந்த போட்டியின் திசையை மாற்றியது. அதுவும் இந்த குறிப்பாக வனிந்து அசலங்க மூன்றாம் இலக்கத்துக்கு ப்ரொமோட் பண்ணப்பட்டிருந்தார், ஐந்தாம் இலக்கத்துக்கு ப்ரொமோட் பண்ணப்பட்டிருந்தார். அதிலிருந்து இலங்கைக்கு ஆப்பு ரெடியானது.
சரி, பத்தொன்பதாவது ஓவரை ரிங்கு சிங் பந்து வீசினார். நீங்கள் கற்பனையில் கூட நினைத்தீர்களா ரிங்கு சிங் பந்து வீசுவார்? இருபதாவது ஓவரை சிராஜ் பந்து வீசுவதற்காக வேண்டி வந்தார். ஆனால் உடனடியாக சூரியகுமார் வந்து பந்தை எடுத்து தைரியமாக வீசுகிறார். இது என்ன அற்புதம்!
குறிப்பாக இந்த இரண்டு ஓவர்களில் ஒன்பது ஓட்டங்கள் மாத்திரமே தேவைப்பட்டது. பிரதான பந்து வீச்சாளர்கள் பந்து வீசுவதை விட தலைக்கு மேல சொல்லுவாங்க, குறிப்பாக அந்த தலைக்கு மேல வெள்ளம் போயிட்டா ஆறு அடி போனா என்ன, அறுபது அடி போனா என்ன, பன்னெண்டு போல்ல ஒன்பது அடிக்கணும். அஞ்சு விக்கெட் தான் அந்த டைம்ல போயிருந்தது. அந்த நேரத்துல ரிங்கு சிங் வந்தார், ரெண்டு விக்கெட் கைப்பற்றினார். அடுத்த ஓவர் அணித்தலைவர் வந்தார், அவரும் ரெண்டு விக்கெட் கைப்பற்றினார். இப்படி போனது யாருமே எதிர்பார்க்கல. இதுவரையில அந்த இருவருமே சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளை பந்து வீசி அனுபவம் இல்லாதவர்கள் இன்று பந்து வீசி இருந்தார்கள். ஆனால்
பிராக்டிஸ் போட்டிகள்ல கூட வீசிப்பாங்களோ தெரியாது.
ஆனா இன்னொரு விஷயம் சொல்லணும், கட்டாயம் ஒரு ப்ராப்பரான ஒரு பேட்ஸ்மேனா இருந்தது அதுல அடிச்சிருக்கணும். எங்களோட ட்ரெயிலண்டர்ஸ் இருந்ததாலதான் அந்த அவங்களோட பந்துகளுக்கு ஓட்டங்களை பெற முடியாமல் போனது. இறுதியில் வந்திருந்த விக்ரமசிங்க தான் சந்தித்த இரண்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்களை பெற்று போட்டியை சமன் செய்திருந்தார். குசல் ஜனித் சூப்பர் ஓவருக்கு வந்திருந்தார். விக்ரமசிங்கவை அனுப்பியிருக்கலாம். ஏனென்றால் இளம் துடுப்பாட்ட வீரர், இன்றைய அவருடைய அறிமுகம் சிறப்பாக இருந்தது, பயப்படாமல் அடித்திருப்பார். தேவையில்லாத வேலை செய்தார்கள். குசல் ஜனித் ஆட்டம் இழந்தார். அதற்கு பிறகு விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டது.
திரு, இந்த பவுண்டரி லைன் எல்பிஎல் தொடரிலே இந்த பவுண்டரி லைன் சற்று முன்னால் இருக்கும். அதாவது பவுண்டரி லைன்களை கிட்டப்படுத்தி இருப்பார்கள். பவுண்டரி லைன் சிறிய பவுண்டரி லைன். இப்போது சர்வதேச போட்டிகள் நடைபெறக்கூடிய நேரத்திலே பவுண்டரி லைன்கள் கொஞ்சம் பெருசாக இருக்கும். எனவே சூப்பர் ஓவர்ல இரண்டு விக்கெட்டுகள், இரண்டு பிடியெடுப்புகளும் பவுண்டரி லைனிலே. அதை பற்றி சொல்லுங்க.
இல்ல, அண்மை காலத்துல இந்த பவுண்டரி லைன் ரொம்ப பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. ஏன்னா சூரியகுமார் யாதவின் பிடியெடுப்போடு பேசப்பட்டது, இப்பொழுது இலங்கை வரை வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த பிரான்சைஸ் கிரிக்கெட் என்று சொல்வார்கள். எல்பிஎல் போட்டிகளை பொறுத்தவரையில் ரசிகர்களை கவர வேண்டும். அப்படி என்ன என்ன நடக்கும்னா ஓட்டங்கள் அதிகமாக பெற வேண்டும் என்ற காரணத்தினால் பவுண்டரி லைன் சின்னனாக்கப்பட்டது. ஐந்து மீட்டர் உள்ளே வைத்திருந்தார்கள். அந்த பவுண்டரியில இப்ப இன்றைக்கு கொடுப்பா ஸ்ரீலங்கா பிளேயர்ஸ் அவுட் ஆன அந்த லைன்ல அவுட் ஆன கேட்ச் எல்லாத்தையும் எடுத்து எல்பிஎல் பவுண்டரி லைன் வச்சு பார்த்தா அது சிக்ஸ்.
ம்
அதான் சரித் அசலங்க சொல்லியிருந்தார் ஊடகவியலாளர் சந்திப்பில், குறிப்பாக இனிவரும் காலங்களில் இப்படியான தவறுகள் செய்யக்கூடாது, சர்வதேச போட்டிகளுக்கு வைக்கின்ற அளவு பவுண்டரி வைத்து நாங்கள் பழக வேண்டும் என்பதை அணியின் தலைவரும் இன்றைய போது எங்களோடு பகிர்ந்து கொண்டார்.
எது எவ்வாறாக இருந்தாலும் இப்போது டி டுவெண்டி தொடர் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என ஒயிட் வாஷ் பண்ணப்பட்டிருக்கின்றோம், படுதோல்வி அடைந்திருக்கின்றோம். ஒரு நாள் அணி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சரித் அசலங்க தான் அணித்தலைவராக இருக்கின்றார். அங்கே ரோஹித் சர்மா வந்திருக்கின்றார், விராட் கோலி வந்திருக்கின்றார், ஸ்ரேயஸ் ஐயர் வந்திருக்கின்றார், கே எல் ராகுல் வந்திருக்கின்றார். இவர்களுடைய பெயர்களை எல்லாம் பார்க்கும் போது சம்பவம் ரொம்ப பிரமாதமாக இருக்குமோ என்ற பயம் இருக்கின்றது. அதை பற்றி நாங்கள் பின்னால் பேசுவோம். கண்டி பல்லேகல சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திற்கு வந்து என்னோடு சேர்ந்து கடந்த மூன்று போட்டிகளிலும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருந்தீர்கள். அதிகமான ரசிகர்கள் உங்களுடைய வீடியோக்களை பார்த்திருந்தார்கள். ரசிகர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி திரு.
கட்டாயம் நன்றி அப்துல் ரஹ்மான், நன்றி யூடிவி வாயிலாக இணைந்து கொண்ட அனைவருக்குமே நன்றி.